ஆண்டவரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் இனிதான நாமத்தினாலே உங்கள் ஒவ்வொருவரையும் வாழ்த்தி இந்த புதிய நாளிலும் தேவனுடைய ஜீவனுள்ள வார்த்தையின் மூலமாய் உங்களை சந்திப்பதிலே நான் கர்த்தருக்குள் மகிழ்ச்சி அடைகின்றேன். ஏசாயா 64:4. தேவனே, உமக்கு காத்திருக்கிறவர்களுக்கு நீர் செய்பவைகளை நீரே அல்லாமல் உலக தோற்றம் முதற்கொண்டு ஒருவரும் கேட்டதுமில்லை, செவியால் உணர்ந்ததும் இல்லை, அவைகளை கண்டதுமில்லை. ஆமேன். Isaiah 64 verse 4. For since the beginning of the world, men have not heard nor perceived by the ear, nor has the ear seen any God besides you, who acts for the one who waits for him. Amen. கர்த்தருக்கென்று காத்திருக்கிறவர்களுக்கு அவர் செய்கிற காரியங்களை நீங்கள் நானும் இதுவரைக்கும் நினைத்து கூட பார்த்திருக்க மாட்டோம். காரணம், கர்த்தருக்கென்று நான் பொறுமையோடு காத்திருந்தேன், அவர் என்னிடமாய் திரும்பி என்னுடைய விண்ணப்பத்தை அவர் கேட்டருளினார் என்ற வார்த்தையின் பிரகாரமாய் கர்த்தருக்கு காத்திருக்கிற ஒவ்வொரு தனிநபர்களுக்கும் அவர் இந்த மாதத்திலே இந்த நாளிலே அவர் நிச்சயமாய் பதில் கொடுக்க போகின்றார். உங்களுடைய ஜெபத்திற்கு அவர் பதில் கொடுக்க போகின்றார். ஒருவேளை கடந்த வருடம் முழுவதுமாய் நீங்கள் காத்திருந்திருக்கலாம். கடந்த மாதம் முழுவதுமாய் கர்த்தர் என்னுடைய வாழ்க்கையில் இந்த அற்புதத்தை செய்வாரா என்று நீங்கள் ஒருவேளை கண்ணீரோடு காத்திருந்திருக்கலாம். ஆனால் இந்த நாளிலே தேவன் உங்களை பார்த்து சொல்கிறார், நிச்சயமாகவே அவருக்கு காத்திருக்கிற உங்களுடைய வாழ்க்கையில அவர் ஒரு அற்புதத்தை செய்வார். அதை நீங்கள் எதிர்பார்த்திருக்க மாட்டீர்கள், அதை நீங்கள் கேட்டும் இருக்க மாட்டீர்கள். கர்த்தர் இந்த புதிய நாளிலே உங்களுக்கு அதை செய்ய அவர் விரும்புகின்றார். வேதம் சொல்வது போல, உமக்கு பயந்தவர்களுக்கும் மனுப்புத்திரருக்கு முன்பாக உம்மை நம்புகிறவர்களுக்கும் நீர் உண்டு பண்ணி வைத்திருக்கிற உம்முடைய நன்மை எவ்வளவு பெரிதாக இருக்கிறது என்று. ஆமெனுக்கு பிரியமான தேவஜனமே, கர்த்தர் நமக்காக உண்டு பண்ணி வைத்திருக்கிற நன்மைகள் மிகவும் பெரியது. அவைகளை நீங்களும் நானும் கிரகிக்க முடியாததாக இருக்கின்றது. காரணம், அவர் உங்களையும் என்னையும் நேசிக்கிறபடினாலே நீங்களும் நானும் இந்த உலகத்தில் ஆசீர்வாதமாய் வாழும்படியாய் அவர் விரும்புகிறார். எனவேதான் அவர் இந்த நாளிலே நம்மை பார்த்து சொல்கிறார், கர்த்தருக்கு காத்திருக்கிறவர்களே, நீங்கள் எல்லாரும் திடமனதாய் இருங்கள், அவர் உங்கள் இருதயத்தை ஸ்திரப்படுத்துவார். ஆமேன். ஒருவேளை நீங்கள் கடந்த வருடம் முழுவதுமாய் காத்திருந்திருக்கலாம், கடந்த மாதம் முழுவதுமாய் எதிர்பார்த்து கொண்டிருந்திருக்கலாம், ஏமாற்றத்திலே ஒருவேளை நீங்கள் இருக்கலாம். ஆனால் இந்த நாளிலே தேவன் உங்களை உற்சாகப்படுத்தும்படியாய், உங்களுக்கு நம்பிக்கையை ஊட்டும்படியாய் இந்த வார்த்தையை கொடுக்கிறார். இந்த வார்த்தை முழுவதுமாய் நம்பி விசுவாசிப்போமா? எழுதியிருக்கிறபடி தேவன் தம்மில் அன்பு கூறுகிறவர்களுக்கு ஆயத்தம் பண்ணினவைகளை கண் காணவும் இல்லை, காது கேட்கவும் இல்லை, அவைகள் மனுஷனுடைய இருதயத்திலே தோன்றவும் இல்லை என்று வேதம் சொல்லுகிறது. ஹல்லேலூயா, ஆமென். அன்பான தேவ ஜனமே, தேவன் செய்கிற காரியங்கள் உங்களுக்கும் எனக்கும் அவை நம்முடைய இருதயத்திலே தோன்றி கூட இருக்காது. அப்பேற்பட்ட காரியங்களை அவர் நிச்சயமாய் நம்முடைய வாழ்க்கையிலே செய்வார். நாம் ஒன்று செய்ய வேண்டும், அவருடைய வார்த்தையை முழுவதுமாய் நம்பி விசுவாசிக்கின்ற போது கர்த்தர் நம் ஒவ்வொருவருக்கும் அவர் நிச்சயமாய் அற்புதத்தை செய்வார். ஜெபிப்போமா? கிருபையும் இரக்கமும் நிறைந்த நல்ல தகப்பனே, இந்த நல்ல நாளுக்காக உமக்கு நன்றி அப்பா. ஆண்டவரே, உமக்காய் காத்திருக்கிற ஒவ்வொரு குடும்பத்திற்கும் ஒவ்வொரு தனிநபர்களுக்கும் ஆண்டவரே நீர் செய்ய போகிற அற்புதமான காரியங்களுக்காக உமக்கு நன்றி ராஜாவே, நன்றி அப்பா. ஒவ்வொருடைய வாழ்க்கையிலும் ஆண்டவரே நீர் அப்பா, நீர் ஆயத்தம் பண்ணி வைத்திருக்கிற நீர் அப்பா, அவர்கள் காத்து கொண்டிருக்கிறவர்களுக்கு நீர் கொடுக்க போகிற ஒவ்வொரு ஆண்டவரே அற்புதத்திற்காக உமக்கு நன்றி ராஜாவே. இந்த நாளிலே அவர்கள் பெற்றுக்கொள்ள கிருபை தாங்கப்பா. ஒவ்வொருவரையும் உம்முடைய வார்த்தையினாலே தேற்றுவதற்காக உமக்கு நன்றி. ஆசீர்வாதம் வழிநடத்திடலும் இயேசு கிறிஸ்துவின் வல்லமையுள்ள நாமத்திலே ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல தகப்பனே, ஆமென். God bless you. Jesus loves you. Amen.